ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு ஆனால் சிறப்பான முறையில் இந்த சின்ன வீடு கட்டியிருக்கிற டைரக்டர் சக்தி வாசன் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். சின்ன வீடு நான் சொல்ல, அவரே சொன்னது தான். அந்த சின்ன வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரமாக ஃபவுண்டேஷனாக இருந்த ப்ரொடியூசர் அண்ட் எடிட்டர் கோபி நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சின்ன வீட்டில் நல்லா பூந்து விளையாண்டுருப்பார் மாஸ்டர் தினேஷ், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது பத்தாதுன்னு இவங்க கட்டுற சின்ன வீடுக்கு ஒரு சீனியர்னு கூட பார்க்காம மோகன் சார் நீங்கள்லாம் வந்து வாழ்த்துங்க, ஏன்னா நீங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் அப்படிங்கிற மாதிரி அவரை வாங்கன்னு நடுநாயகமாக கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. ஸோ உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்தமான, நான் மானசீகமாக மதிக்கக்கூடிய சீனியர் சாதனையாளர். அவர் வந்து எடிட்டர் மட்டுமல்ல, சிறந்த தயாரிப்பாளர். இங்கே மட்டும் இல்லை, இங்கிருந்து ஆந்திராலெல்லாம் போய் கொடி கட்டி பறந்தவர். அவருக்கு என்னுடைய பணிவான முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் ஒருத்தருக்கு சொன்னாலே லைனாக இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி நினச்சிக்கோங்க, ஏன்னா டைம் இல்லை, இங்கிருந்து அவசர அவசரமாக போக வேண்டியது. வெப்சைட்டில் அதை பதவியேற்புலாம் முடிச்சிருவாங்க போலக்கு. இந்த ஃபங்க்ஷனில் ரெண்டு மூணு சின்ன சிறப்பான விஷயங்கள் என்னென்னா, எடிட்டர் நம்ம கோபி வந்து எனக்கு எடிட்டராக பழக்கம். அவர் வந்து தயாரிப்பாளராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்டு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னென்ன சினிமாவில் வந்து கீழேருந்து மேலே வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ எடிட்டராக இருந்து அவர் வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை விட அடுத்த சந்தோஷம் என்னென்னா, அவர் அவர் நம்ம தான் புதுசாக செய்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பணம் போட்டு செய்கிற ஒரு சமாச்சாரம் இருந்தாலும் ஒரு புது டைரக்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுங்கிறது இருக்குது, அது அதை விட பெரிய சமாச்சாரம். ஏன்னா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட, இல்லை பரவாயில்ல இது செய்வோமே, என்ன இருக்குது, நம்மளே புதுசாக செய்யும்போது புதுசாக ஒரு ஆளுன்னா அவரும் கொஞ்சம் அக்கறை எடுத்துகிட்டு பண்ணுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்பி இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தினேஷ் மாஸ்டரை வந்து நான் அந்த படத்துலேயே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன். அந்த டைரக்டர் இப்போ இங்கே வந்திருக்காரு. அந்த குப்பை, ஒரு குப்பையின் கதை, அதே வந்து ரொம்ப சிறப்பான முறையில் பண்ணி எல்லாருமே பாராட்டுற அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ தினேஷ் அவர்கள் வந்து இரண்டாவது தடவை மறுபடி இதில் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். படமும் வந்து கோபி வந்து சும்மா எடிட்டர் சாதாரணமாக எடுக்க மாட்டார், நல்லா ஷார்ப்பாக எடிட்டிங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எடுத்தோடனே நீராரும் கடல் உடுத்த அப்படிங்கிறது நீராரும் வரல, வெறும் கடல் உடுத்ததாக வந்தது.
எடிட்டிங் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் கட்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி முந்தானை முடிச்செல்லாம் நான் அடிக்கடி போட்டு பார்த்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவர் மட்டும் முந்தானை முடிச்சு போட்டு பார்க்கல, நானே இப்போ சமீபத்தில் முந்தானை முடிச்சு போட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னென்னா மறுபடியும் ரீமேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு தடவை எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது, அப்போ நானே ஈ அடித்தாங்க அப்படி மாதிரி அடித்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு படம் பார்க்க வர்றவங்களுக்கு எடுத்துன்னையுமே ஒரு ஆயா வந்து கூடையில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுன்னா, அட அப்படியே ஈ அடித்தாங்க அப்படி மாதிரி அடித்து வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நானே சிலதெல்லாம் மாற்றணும், ஓப்பனிங்கில் அந்த ஃபீல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் புதுசாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு இப்போ தான் கஷ்டம் தெரியுது, அப்போ கஷ்டம் தெரியல. ஏன்னா ஏற்கனவே எடுத்துட்டோம், எடுத்ததை வந்து மாற்றி மறுபடியும் சீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எடுத்துனி பஞ்சாயத்து சீனில் இப்போ முதல்ல வந்து ஈஸியாக சீன் பண்ணிட்டேன். என்னென்னா, பூசாரி வந்து என்னையா பண்ணாங்க இந்த பசங்கெல்லாம் தப்பு பண்ணாங்க, பரிமளா அந்த மூணு பசங்க வந்து நின்று என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அந்த பூசாரி சொல்லுவார், தட்டில் காசு இருந்தது வந்து சாமி கும்பிட தான் வர்றாங்கன்னு சொல்லி தீபாராதனை தட்டை காமிச்சேன், அதை வச்சுட்டு போய் ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே தட்டில் இருக்கிற காசு தூக்கிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னுது. அது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் வந்து அப்போ கரெக்டாக இருந்தது. இப்போ யோசிக்கும் போது என்னடா அது பழசு மாதிரி இருக்கே, ரொம்ப நாள் ஆகி போயிடுச்சு, அதையே திருப்பி சொல்லணுமா, இப்போ இருக்கிற பசங்களாம் வேறு மாதிரி பண்ணுவாங்களே, இன்னும் கொஞ்சம் மைண்ட் நல்லா வேலை செய்யுமில்ல சின்ன பசங்களாக இருந்தால் கூட, சரி இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இதே மாதிரி பூசாரி வந்து என்னையா பண்ணாங்க பசங்க அப்படின்னு, ஒன்றும் இல்லை, கோயில் கும்பாபிஷேகத்துக்காக டொனேஷன் புக் அடித்து வச்சுருந்தேன், என் பையன் கொஞ்சம் கை சுத்தம் இல்லை, அதனால் வந்து அவனை நம்பாமல் நான் வந்து நாட்டாம வீட்டில் கொடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அவங்க பொண்ணு இதை விட மோசம் இப்போ தான் தெரியுது. என்னென்னா டொனேஷன் புக்கு அந்த பொண்ணு இந்த பசங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லாம் ஐநூறு ஆயிரம்னு வசூல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவார் கம்ப்ளைண்ட்டு. அப்போ கூட்டத்தில் கேட்பாங்க வைத்தியர், என்னையா அது, நான் வைத்தியம் பண்ணாலே நூறு இரநூறு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க ஐநூறு ஆயிரமெல்லாம் எப்படியா இது பண்ணாங்க, இல்லை அதெல்லாம் டெக்னிக்குங்க அப்படின்னு சொல்லி எப்படிடா ஐநூறு எல்லாம் வசூல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், அடுத்து கட் பண்ண ஒரு வீட்டில் கர்ப்பஸ்திரீ அம்மா உட்காந்துருக்கும், இந்த ரெண்டு சின்ன பசங்க போவாங்க, போய் டொனேஷன் புக்கு கொடுத்து இந்த மாதிரி பத்திரகாளியம்மன் கோயில் டொனேஷன் ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. டே எங்கள் ஊர் கோயிலுக்கே எனக்கு டொனேஷன் கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் நான் உட்காந்துருக்கேன், எந்த ஊர்லேருந்தோ வந்து இங்கே ஐநூறுரூவா கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போங்கடா போங்கடா அப்படின்னு. இல்லைங்க வனபத்திரகாளி ரொம்ப பவர்ஃபுல்னா, டே பத்திரகாளியே பவர்ஃபுல் தான், இதில் வேறு வனபத்திரகாளியா, போங்கடா இடத்த காலி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி, ஆனால் உங்கள் உங்களுக்கு டொனேஷன் வேணுங்க, எங்கள் வீட்டில் என்ன மேலே அட்டாளியிலேயே காசு வச்சுருக்கு அப்படின்னு பசங்கெல்லாம் டே அதே வார்த்தை சொல்லிட்டாங்கடா, ஆமாம் அட்டாளி அட்டாளி அதே வார்த்தை. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. டே இங்கே வாடா அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த தவக்கலை வருவான், அம்மா ஒன்றும் இல்லை இவனை பாருங்கள், இதே மாதிரி தான் போன தடவை நாங்கள் டொனேஷன் கேட்டு அதே பத்திரகாளியம்மன் கோயிலுக்காக டொனேஷன் கேட்டு போகும்போது அந்த அம்மா ஒரு அம்மா காசு இல்லைன்ட்டு, இவங்க அம்மா தான் காசு இல்லை எங்கள் வீட்டில் என்ன அட்டாளிலேயே காசு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சுங்க, இப்போ பாருங்கள் இந்த பையன் எப்படின்னு அப்படின்னு இந்த அம்மா ஷாக் ஆகிட்டாங்க.
என்னப்பா சொல்கிறீங்க? இல்லை இது நடந்தது கண்கூடாக பார்க்குறீங்க, ஐநூறுங்கிறது ஒரு நூறு வேணால் குறைச்சிக்கோங்க. இல்லைப்பா ஐநூறுரூவா கொடுத்துட்றேன் நான் அப்படின்னா, அப்போ கட் பண்ண பஞ்சாயத்தில் தவக்களை எங்கள் அம்மா பா ஓங்கி அடிக்க வரும். ஏன்டா என் இப்படி ஒரு புள்ள பிறந்துட்டானேன்னு நான் இவ்வளவு தூரம் துடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், அவனை வச்சு இப்படியாடா காசு சமாளிச்சு ஓங்குனா, இருங்க அடிக்காதீங்க, என்னென்ன இந்த ஐடியா கொடுத்ததே தவக்களை தான் அப்படின்னு. எப்படிடா உனக்கு மூளை இப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னா, இல்லை கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தில் கொஞ்சம் குறை கொடுத்துட்டா கூட மற்ற விஷயத்தில் கொஞ்சம் நிறைய கொடுப்பாரு இல்லையா, அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி. இப்படி ஒவ்வொரு சீனும் என்னென்னா அன்னைக்கு பண்ணது வேறு, ஆனால் இன்றைக்கி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது அவ்வளோ டஃப்பாக இருக்குது. ஸோ மண்டை உடச்சி இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணோமே. அதில் வேறு எதுக்குடா இவ்வளோ காசெல்லாம் வந்து இத்தனை காசு உங்களுக்கு என்னடா பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தன் ஜோப்பில் கை விடுவான் தவக்கலை, என்னடா இதை காசு மிச்சம் வச்சுருக்கான் போடுன்னா பார்த்தா செல்ஃபோன் எடுத்து காமிப்பான், எதுக்குடா அதுன்னு. அப்புறம் த பரிமளா சொல்லுவா, அவனுக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க செல்ஃபோனில், என்னடா பண்ணுவேன்னா ஏ டிக்டாக் பண்ணுவான், முன்னால் நிற்கிற பின்னால் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ஆடியிருப்பான். அப்புறம் நீ என்னடி பண்ண அப்படின்னா, அவங்க டபுள் ஓப்பன் பண்ணுற மாதிரி பெரிய டெலிஃபோனு, அது எதுக்குடி அப்படின்னா, அந்த மாநாடு மாநில இதில் அது காம்படிஷனில் போய் ப்ரைஸ் வாங்கினோமா, அதுக்கு புதுசாக ஒரு டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு. அது என்ன புதுசாக ஒரு டான்ஸ் அப்படின்னா, அது கொஞ்சம் போ காமி ஓப்பன் பண்ணால் பரிமளா வேண்டாங்க வேண்டாங்க, அதை ஓப்பன் பண்ணி காமிச்சா இந்த ஆப்பிரிக்கனில் பின்னால் பட்டக்ஸ் மட்டும் ஆட்டிட்டு ஒரு டான்ஸ் இருக்குது. அது வந்து ஏ அச்சா என்னடா இதை போய் இங்கே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏங்க இது சாதாரணமாக நினைக்காதீங்க, அந்த ஊர் கல்ச்சருங்க. அந்த ஊரில் நாலு வயசு குழந்தையிலேருந்து நாற்பது வயசு பொம்பளையாக இருந்தாலும் ஐம்பது வயசு பொம்பளையாக இருந்தாலும் அது ஒரு ஆர்ட் மாதிரி அப்படியெல்லாம் ஆட்டி சாதாரணமாக ஆடிட முடியாது, அது ஒரு பெரிய இது அப்படின்னு ஒன்று கூட்டத்தில் ஒரு ஆள் எட்டி மெல்ல பார்ப்பான் பரிமளாவை. அது சரி, இந்த டான்ஸுக்கு பரிமளா ஆடுற அளவுக்கு என்ன அடைச்சி வாய் மூடுறா அப்படின்னு. ஸோ அந்த காமெடியும் வரணும், புதுசாகவும் இருக்கணும், இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லும்போது சினிமா இப்போ எனக்கு பார்க்கும்போது ரொம்ப டஃப்பாக தெரியுது. ஆஹா, இவ்வளோவெல்லாம் யோசித்து பண்ண வேண்டியது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்குன்னு. ஸோ நம்ம எடிட்டர் அவர் கோபி வந்து ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி நல்ல டீம் ஒன்று செட்டப் பண்ணியிருக்காரு. அதில் நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கிடச்சிருக்காங்க. ரகுநந்தன் மியூசிக்கு, கேமராமேன்லேருந்து எல்லாருமே ஒர்க் ட்ரெய்லர் பார்த்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒன்றே ஒன்று வாழ்த்து என்ன சொல்கிறேன்னா, அவர் சொன்னார்ல எடிட்டர் மோகன் சார், நான் வந்து எடிட்டர் மோகன் ப்ரெசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நீங்கள் கட்டிங் அண்டு ஒட்டிங்கு இல்லை கோபி, கட்டிங் அண்ட் ஒட்டிங் கோபி ப்ரொடக்ஷன்ஸ் நீங்கள் ப்ரெசன்ஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு நிறையா படங்களை வந்து அடுத்தவங்க படங்களை கூட ப்ரொடியூஸ் பண்ணுற படங்களை கூட பண்ணுற அளவுக்கு நீங்கள் வளரணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு, மோகன் சார் சொன்னார் வெற்றி விழா கூப்பிடுங்கன்னு. இல்லை, கண்டிப்பாக வெற்றி விழா கூப்பிடுவேன். நீங்கள் இல்லாமல் இப்படி ஆரம்பித்து வச்சது பிகினிங் மிடில் எண்டுங்கிறதுக்கு நீங்கள் இருக்கணும் இல்லையா, கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க, நானும் கலந்துக்கிறேன். அங்கே ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால இதோட நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.